ஒரு பொண்ணு வந்து வேறு ஜாதி பையனை விரும்பிருச்சு. அந்த ஊரில் பயங்கர பரபரப்பு, எல்லாம் வந்து பஞ்சாயத்துக்கு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து ஒரே அடிபடி சண்டை தான், பயங்கரமான சண்டை தான். நீ எப்படி நீ அந்த ஜாதிக்காரன பையனை விரும்பலான்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துக்கு நாலு பேர் வர்றாங்க. அதில் ஒரு பஞ்சாயத்துக்காரர் பயங்கரமாக பேசுகிறாரு, அது எப்படி நீ நம்ம வேறு சமூகத்தை நீ விரும்பலாம் அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை போட்டு பிரித்து வச்சுட்டாங்க. அந்த பொண்ணு அப்புறம் அந்த பையனை வேறு இடத்துல கல்யாணம் பண்ணியாச்சு, இந்த பொண்ணை வேறு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு அங்கே ஒழுங்காக வாழலை, ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டுக்கே வந்துருச்சு. அந்த அப்பா ஆனால் ஃபீல் பண்ணிட்டார், ஏன்டா நம்ம அந்த பையனாச்சும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணி ரொம்ப நொந்து போயிட்டார். இந்த டயத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பஞ்சாயத்து பேச வந்தார் பார்த்தீங்களா, அவர் பொண்ணு வந்து வேற ஒரு ஜாதிக்கார ஜாதி பையனை விரும்பிடுச்சு. அது ஊருக்குள்ளே போய் லைஸாக அப்படி நைஸாக எல்லாரும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வெளியூரில் ஒரு இடத்துல ஒரு மண்டபத்தில் கல்யாணம் நடக்குது. எல்லாரும் எல்லாரும் அந்த ஊருக்காரங்க எல்லாம் போகிறாங்க. என்னடா அந்த மாப்பிள்ளை எங்கேயுமே பார்த்த மாதிரி தெரியல, நம்ம ஜாதி ஜாதி மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த பையன் வேற ஒரு ஜாதிக்கார பையன். ஆனால் உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நம்ம ஜாதி தான் நம்ம ஜாதி தான் எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இருக்கிறவங்க கண்டுபிடிக்காமல் இருப்பாங்களா, அவங்க தான் பயங்கரமாக பேசுவாங்களே, ஊருக்கு ஊர்பட்ட வாயாது எல்லாம் பேசி கண்டுபிடிச்சிட்டாங்க, இது வேறு அந்த ஜாதி தான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஜாதி ஜாதின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ அவர் அந்த பொண்ணு பொண்ணோட அப்பாட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க, சொல்லவே மாட்டேங்கிறார். கடைசியில் ஒரு வார்த்தை ஒருத்தர் அழுத்தி கேட்கும்போது சொல்கிறார், என்ன நீங்களே இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, என்ன இருந்தாலும் என் பொண்ணோட லைஃபு சந்தோஷமாக, அதுதான் சந்தோஷம்னு அந்த பொண்ணு விரும்புது, அதனால் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் அதை மறுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறார். இதுதான் வேணும். அதாவது ஒரு நம்ம குடும்பத்தில் நம்ம குழந்தைங்களோட நலன் நல்லா இருக்கா என்னங்கிறத நம்ம யோசிக்கணும். அதை விட்டுட்டு நம்மளை சுற்றி இருக்கிற சமூகத்தில் உள்ளவங்க நம்மளை என்ன பேசுவாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா என்ன சொல்லுவாங்க, நம்ம இங்கிட்டு போக முடியுமா வர முடியுமா அப்படின்னு ரொம்ப கௌரவம் கௌரவம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களோட லைஃப் தான் காணாமல் போயிடும். அதுதான் உண்மை. இப்போ நீங்கள் விரும்பிருச்சு, அந்த பொண்ணு விரும்பிருச்சு, அந்த இடத்துல போய் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சா கல்யாணம் பண்ணி கொடுங்க. இல்லை சொல்லுங்கள், அட்வைஸ் சொல்லுங்கள். நாளைக்கு போய் நீங்கள் அந்த இடத்துல அந்த பையன் ஒழுங்காக சம்பாதிக்கலப்பா பண்ணலப்பா, வாழ்க்கையில் போய் ரொம்ப கஷ்டப்படுவேன்னு அட்வைஸ் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்லிக் கொடுக்கணுமோ அழுத்தம் திருத்தமாக சொல்லுங்கள். கேட்கலையா போட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? நான் ஏன்னா கா காதலுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நிறைய காதல் என்ன நடந்துருது அப்படின்னா, ஒரு வருஷம் கூட வாழ மாட்டேங்கிறாங்க, ஆறு மாதத்தில் திரும்பி வந்துடுறாங்க, ஒரு வருஷம் கழிச்சு திரும்பி வந்துடுறாங்க. திரும்பி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் அழுத்தி சொல்லலை அப்படின்னு நிறையா பொண்ணுங்க சொல்கிற விஷயங்கள், நிறைய பசங்க சொல்ல நிறைய பசங்க விஷயத்துலையும் அப்படி தான் நடக்குது. அதனால் நம்ம காதலையும் சப்போர்ட் பண்ணவும் முடியலை. சொல்லுங்கள், இதுக்காக நீங்கள் ஆணவ கொலை பண்ணணும், ஒருத்தனை கொலை பண்ணி தான் உங்களுடைய சமூகத்தை நீங்கள் தீர்மானிக்கணும், அந்த பொண்ணும் பையனை ரெண்டு பேருமே கொன்னுடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் தான் சொல்லுவேன் நான். அந்த ஒரு வருஷம் நீங்கள் வந்து அந்த பண்ண நீங்கள் தவறு பண்ணீங்கன்னா அந்த ஒரு வருஷம் உங்களை சுற்றி எல்லா மக்களும் நின்றுக்கிட்டே இருக்க மாதிரி தெரியும். ஒரு வருஷம் கழித்து ஒருத்தர் கூட உங்கள் பக்கத்தில் நிற்க மாட்டாங்க, எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அந்த கேஸை நீங்கள் முழுமையாக நீங்கள் தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். சம்டைம் தண்டனைன்னு ஒன்று கிடைச்சா ஏன்டா அந்த தப்பை பண்ணோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஃபீல் பண்ண வச்சிடும். தயவு செஞ்சு இது கொலைங்கிறது ஒரு தீர்வே கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் மனிதர்கள் தான், யாரும் மனிதர்கள் இல்லாமல் எல்லாரும் மனிதர்கள் தான். இப்போ எல்லாருமே நல்லா சம்பாதிக்கிறாங்க, யாரும் சம்பாதிக்கிறதும் கிடையாது, நல்லா வச்சுக்கிறவங்க இருக்காங்க. அதாவது நாம் ஒரு ஒரு பொண்ணை இப்போ லவ் இந்த நம்ம வந்து என்ன சொல்கிறோம், முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிற வாழ்க்கையில் எத்தனையோ ஒரு டைவர்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் லவ் பண்ணி எத்தனை பேர் எவ்வளோ சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மாற்று ஜாதி மாற்று மதத்துலேருந்து கல்யாணம் பண்ணி எத்தனை பேர் ரொம்ப சிறப்பாக இருக்காங்க, பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த பையன் வந்து இங்கே ஒரு பையன் ஒரு பையனாவோ இல்லை ஒரு இன்னொரு குடும்பத்தில் ஒரு பொண்ணாவோ வாழ்ந்துக்கிட்டு இருக்க குடும்பங்களும் இருக்குது. ஒரு சில லவ் தவிர இது மேக்ஸிமமான லவ் நல்லாவே இருக்குது. நான் ஜாதி விட்டு ஜாதி பண்ணதாக இருக்கட்டும், ஜா மதம் விட்டு மதம் விட்டு பண்ணதாக இருக்கட்டும், உங்களோட குடும்பங்களோட நலங்களை நினைங்க. அதுக்காக கொலை கொலை லெவலுக்கு போகிறது அப்படிங்கிறது தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். நான் அது முடிய ஒன்றுமே உங்கள் லைஃப் வந்து காணா போயிடும், அவ்வளோதான். எல்லாருடைய லைஃபும் காணா போயிடும். உங்களுக்கு இன்னொரு பையன் இருக்கான், இன்னொரு பொண்ணு இருக்கான், அவங்களோட லைஃபும் காணா போயிடும். எதுவுமே பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? இப்போ உள்ள மீடியாக்கள், இப்போ உள்ள பப்ளிசிட்டி, இப்போ உள்ள சமூக வலைத்தளங்களுக்கு வேர்ல்டு லெவலில் பரவிடும். அப்புறம் எந்த பொண்ணு என்ன பண்ண முடியும்?